அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET 2024 application. இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஆரம்பித்த உடனே நம்ம நிறைய டீட்டெயில்ஸ், பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். பட் இந்த என்னென்ன பர்டிகுலர்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்ளிகேஷன் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் வராது. ஸோ இந்த மாதிரி நீட் ரிலேட்டடான லாட் ஆஃப் வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் 4 இயர்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டெஃபினட்டாக எங்களுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் இந்த வீடியோ ரொம்ப மிக முக்கியமான வீடியோ. நியர்லி 130 டீடைல்ஸ், 130 பர்டிகுலர்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்ளிகேஷன் போடும்போது, அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த வித ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். So particular to be filled in online application form, அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும்னு பாருங்கள். ஸோ கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்டுடைய நேம் தேவைப்படும். Candidate name, father or guardian name, mother or guardian name. அப்போது கேண்டிடேட் நேம் தேவை, ஃபாதர் நேம், மதர் நேம், இதெல்லாம் கரெக்டாக. இதில் தான் நிறைய மாணவர்கள் மிஸ்டேக் பண்ணாங்க. உங்களுடைய 10th சர்டிஃபிகேட்டில் எந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி கேட்பாங்க. லாஸ்ட் டைம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மிஸ்டேக் பண்ணாங்க. ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிட்டோம் சார், 10th சர்டிஃபிகேட்டில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தவறு இல்லாமல் நீங்கள் ஃபில் பண்ண வேணும். இதுக்காக தான் நீங்கள் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண வைக்க சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் டேட் ஆஃப் பர்த். அப்போது கேண்டிடேட்டுடைய name, father name, mother name, candidate date of birth, பிறந்த தேதி தேவைப்படுது. ஜெண்டர், நேஷனாலிட்டி, ஐடென்டிட்டி டைப், என்ன மாதிரி ஐடென்டிட்டி கொடுக்க போகிறீங்க, அது ஆதார் கார்டா பேன் கார்டா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. எந்த மாதிரி ஐடென்டிட்டி டைப் கொடுக்க போகிறீங்க, ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் என்ன. If Aadhaar card கொடுக்குறீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் தேவைப்படும். இப்போ டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குறீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரி சரியான நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் ப்ராஸ்பெக்டஸில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பர்சனல் டீட்டெயில்ஸ். இப்போ ப்ரெசன்ட் அட்ரஸ் கேட்பாங்க, என்ன அட்ரஸில் இருக்கீங்க, அது எந்த லொக்காலிட்டியில் இருக்குது. இப்போ நியர்பை லொக்காலிட்டி, சிட்டியா டவுனா வில்லேஜா, நீங்கள் தற்சமயம் இருக்கிற பிளேஸ், ரெசிடென்ட் பிளேஸ், சிட்டியா டவுனா வில்லேஜா, எந்த கண்ட்ரி, அதில் எந்த ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், பின்கோட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியராக வருதா? Mobile number, so mobile number கரெக்டாக கொடுக்கணும். Email address, alternate contact number. இப்போ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறீங்கன்னா திருப்பி ஆல்டர்னேட் நம்பர் ஒன்று தேவைப்படும், அது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றும் அப்பாவோட நம்பராக இருக்கலாம், அம்மாவோட நம்பராக இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் அட்ரஸ், தற்சமயம் இருக்கிற அட்ரஸில் அட்ரஸ், லொக்காலிட்டி இதெல்லாமே தேவைப்படுது. அதே மாதிரி பர்மனன்ட் அட்ரஸ், இதோ அதே மாதிரி பர்மனன்ட் அட்ரஸில் address, locality, city, town, village, country, state, district, pincode. இதில் சம்டைம்ஸ் ரெண்டும் ஒரே அட்ரஸாக இருந்ததுன்னா ஒரே ஆப்ஷனில் கிளிக் பண்ணுற மாதிரி வருங்க. பட் இதெல்லாமே அப்ளிகேஷன் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது இன்னுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெளிவாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் பாஸ்வேர்டு, அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன மாதிரி பாஸ்வேர்டு கொடுக்க போகிறீங்க, அதில் என்ன கேரக்டர்லாம் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அப்போ பாஸ்வேர்டு என்ன, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்பாங்க, அதே பாஸ்வேர்டு திருப்பி டைப் பண்ணணும். செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்பாங்க. என்ன சார் செக்யூரிட்டி கொஸ்டின்? ஒருவேளை நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க அப்படின்னா செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் கேட்டு அது மூலமாக உங்களுக்கு பாஸ்வேர்டு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு என்ன ஆன்சர்? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஃபேவரட் ஒரு ஹவுஸ் அனிமல் கேட்கலாம், அல்லது உங்களுடைய ஃபேவரட் ஃப்ரெண்டோ, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு பெட் அனிமல் கேட்கலாம். இது மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் நீங்கள் எழுதி டைப் பண்ணிட்டோம்னா திருப்பி பாஸ்வேர்டை மறந்துட்டோம் அப்படின்னா அதை திருப்பி ரீகலெக்ட் பண்ணுறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி அடுத்தது செக்யூரிட்டி பின் ஒன்று கொடுத்து தான் டைப் பண்ண சொல்லுவாங்க. ஒரு நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம டைப் பண்ணணும். பர்சனல் டீட்டெயில்ஸ், ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். ஏன்னா அதனால தான் சொல்கிறேன் பாருங்கள், அங்கே மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இங்கே கரெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஆட்டோ ஃபில்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? ரெஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் ஃபில் பண்ண நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Gender, candidate date of birth, gender, இதெல்லாம் ஆட்டோ ஃபில்டு. ஃபாதர் இதெல்லாம் ஆட்டோ ஃபில்டுனா என்ன அர்த்தம்? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷனில் ஃபில் பண்ணதுனால அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துருங்க. Then state, UT from where you 12th appearing. அப்போ எந்த ஸ்டேட்டில் நீங்கள் 12th exam appear ஆகியிருக்கீங்க அல்லது பாஸ் ஆகியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த நேஷனாலிட்டியில் ஆல்ரெடி நீங்கள் ஃபில் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ எந்த state, union territory from where you 12th examination is appeared or passed. அடுத்தது கேட்டகரி, என்ன மாதிரி கம்யூனிட்டி நீங்கள் கேட்டகரியில் இருப்பீங்க, அதில் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்களா, do have benchmark disability இருக்கீங்களா, இதெல்லாமே கேட்பாங்க. டைப் ஆஃப் டிசபிலிட்டி என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு சிலருக்கு வரும். Do you need a scribe, அது வேறு யாராவது வச்சு எழுதக்கூடிய சூழ்நிலை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அவனால் எழுத முடியல, அப்போ ஸ்கிரைப் தேவைப்படுமான்னு கேட்பாங்க.
So are you diabetic? நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டா? ஏன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு மெடிக்கல் அப்பப்போ டேப்லெட்ஸ் கொடுக்குற மாதிரி வரலாம், ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ அது ஆர் you டயபெட்டிக்னு கேட்குறாங்க. கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ், எந்த கண்ட்ரியில் நீங்கள் இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க? In case of girl candidate, are you only a girl child of a first parent? அந்த மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் are you only girl child அப்படி இதனால் ஒரு பெனிஃபிட் எல்லாம் இருந்தாலும் கேட்குறாங்க. பட் பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் எந்த ஊர், பிலாங்ஸ் டு மைனாரிட்டியா? மைனாரிட்டின்னா என்ன சார், இதில் ரிசர்வேஷன் இருக்கா? அதுக்காக கேட்கல கிடையாது. சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் மைனாரிட்டி, முஸ்லீம் மைனாரிட்டி அப்படிங்கிற some categories, Christian minority certain categories இருக்கிறதுனால நீங்கள் மைனாரிட்டி கேட்டகரின்னு கேட்பாங்க. ரிலீஜியஸ் மைனாரிட்டியில் இருக்கீங்களா? அது பிலாங்ஸ் டு மைனாரிட்டினா நிறைய மைனாரிட்டி இதெல்லாம் இருந்தீங்கன்னா இருந்துன்னு போடலாம், இல்லைன்னா இல்லைன்னு போடலாம். Mode of preparation. So mode of ப்ரிப்ரேஷனுங்கிறத உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. சம்டைம்ஸ் ஒரு சிலர் தான் கேட்பாங்க, எந்த மாதிரி நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ரிப்பீட்டராக இல்லை சம்டைம்ஸ் ரிப்பீட்டராக இருந்தால் நீங்கள் கோச்சிங் சென்டர் போனீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதுக்கு உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் செல்ஃப் ப்ரிப்பரேஷனும் போடலாம். ஸோ இந்த 49 டீட்டெயில்ஸ் போக பார்த்தீங்கன்னா, do you intend to wear a customary dress contrary to the dress code? அதாவது கஸ்டமரி ட்ரெஸ் போடுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா அது ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் ஒரு சிலர் நான் மாற்ற மாட்டேன் சார், எனக்கு வந்து ஒரு சில இருந்தால் ரெகுலராக போடுவேன், அப்படி போடுறவங்களா இருந்தால் நீங்கள் எஸ் கொடுக்கணும். அதுக்கு வந்து முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, டைம் முன்னாடியே நீங்கள் வந்து உங்களுக்கு செக்கிங் வர சொல்லுவாங்க. Apply for prefilled question paper medium, question paper medium என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தமிழ் லாங்குவேஜில் எழுத போகிறீங்களா, இல்லை இங்கிலீஷில் எழுத போகிறீங்களா, இல்லை மலையாளம் நியர்பை இருக்கிறவங்க வந்து மலையாளத்தில் எழுத போகிறாங்களா, அதெல்லாம் பாருங்கள். Examination state, city choice 1, எந்த சாய்ஸ் உங்களுக்கு விருப்பம், எந்த சாய்ஸ் ரெண்டாவது சாய்ஸ் விருப்பம். ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், இந்த மாதிரி திருநெல்வேலி, நாகர்கோயில், இந்த மாதிரி நீங்கள் சாய்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. For 10th equal 10th pass status, mostly பாஸாக தான் இருப்பாங்க. இயர் ஆஃப் பாசிங், எப்போ பாஸ் பண்ணாங்க. Qualifying exam, place of schooling, எந்தெந்த school, type of school, qualifying examination state, எந்த ஸ்டேட்டில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட், குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்ன, school board, CBSE, ICSE, state board, இந்த மாதிரி நிறைய போர்டு இருக்கு இல்லைங்களா, ஆங்கிலோ இண்டியன் போர்டு, இந்த மாதிரி இருக்கிறவங்கள என்ன போர்டில் பாஸ் பண்ணீங்க, ரிசல்ட் பாஸ் ஆ, பர்சன்டேஜ் ஆஃப் மேக்ஸிமம் great, எவ்வளோ கிரேட் எடுத்திருக்கீங்க, சிஜிபிஏ ஆப்டைன், இது ஒரு சிலருக்கு சிபிஎஸ்சிக்கு சிஜிபிஏ வரும். ஸோ டோட்டல் மார்க்ஸ் என்ன, so marks obtained, percentage, then அங்களுடைய roll number, school address, school college pincode, அதே மாதிரி லெவன்த்துனுடைய pass status, year of passing, எல்லாமே. குவாலிஃபைங் எக்ஸாம் 11th எங்கெங்கே படிச்சீங்க, எந்த ஸ்டேட்டில் படிச்சீங்க, எல்லாமே கேட்பாங்க. சார் நான் 11th வந்து நான் இது பண்ணலனாலும் வேறு ஸ்டேட்டில் அது 11th எங்களுக்கு கிடையாது சார்னாலும் நீங்கள் அதுக்கு தயாராகிக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 12th, மெயினாக 12th எந்த எக்ஸாம் ஸ்டேட், எந்த ஸ்டேட்டில் எழுதுனீங்க, அது எக்ஸாம் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன மாதிரி இதுன்னு கேட்பாங்க. பாஸ் ஸ்டேட்டஸ், பாஸா ஃபெயிலா, எக்ஸாம் ஸ்டேட்னா நீங்கள் அப்பியரிங்கா அல்லது பாஸ் பண்ணிட்டீங்களா? அப்படி பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பாஸ் ஸ்டேட்டஸ் என்ன? இப்போ ஒரு சிலர் +2 எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதுதான் எக்ஸாம் ஸ்டேட் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எழுத போகிற ஸ்டேட் வேறு. Qualifying examination, place of schooling, type of school, qualifying examination state, நீ எந்த ஸ்டேட்டில் நீங்கள் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணீங்க, குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்டில், school, result, examination grade point, இது எல்லாமே நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ். ஸ்கூல் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் ரோல் நம்பர், ஸ்கூல், அது ரோல் நம்பர்னால் உங்களுடைய ஸ்கூலில் +2 பொறுத்த வரைக்கும் ரோல் நம்பர் இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்லுவாங்க. ஸோ அந்த number, school college address, school college pincode, place of birth, எங்கே பிறந்தீங்க, எந்த ஸ்டேட்டில் பிறந்தீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்தீங்க, இன்கம் டீட்டெயில்ஸ், ஃபாதரோட குவாலிஃபிகேஷன், ஃபாதரோட ஆக்குபேஷன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன தொழில் பண்ணுறாங்க, டீச்சரா இல்லை பிஸ்னஸா இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறாரா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க. ஃபாதரோட இன்கம், இன்கம் ஓபிசி வரும்போது தேவைப்படும். உங்களுடைய கரெக்டான இன்கம் நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. மதரோட குவாலிஃபிகேஷன், மதரோட ஆக்குபேஷன், மதரோட ஆனுவல் இன்கம், கார்டியன் குவாலிஃபிகேஷன், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாதர் மதர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கார்டியன் தேவைப்படாது. ரேர் கேசஸ் உங்களுக்கு கார்டியன் டீட்டெயில்ஸ் தேவைப்படலாம். அடுத்து பாருங்கள், அப்லோடிங் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ். இங்கே ஒரு மிக முக்கியமான நீங்கள் நோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்? Passport size photo, post card size photo, left and right hand finger and thumb impression including signature, category certificate. Category certificate என்ன? ஓபிசி சர்டிஃபிகேட்டா, இல்லை எஸ்சிஎஸ்டி கேட்டகரியா, இல்லை பிடபிள்யூடி கேட்டகரியா, person with benchmark disability, ex serviceman கேட்டகரியா? அப்போ இதெல்லாம் உங்களுக்கு இருந்து தேவைப்படும். 10th certificate, person with benchmark disabilities, citizenship certificate, address proof for present and permanent address. இந்த ரெண்டும் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ப்ரெசன்ட் அட்ரஸுக்கும் பர்மனன்ட் அட்ரஸுக்கும் நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். ஒரே ஜாயின் பண்ணி கூட நீங்கள் அட்டாச் பண்ணி அதை நம்ம அப்லோட் பண்ணலாம். ப்ரெசன்ட் அட்ரஸையும் பர்மனன்ட் அட்ரஸையும் ஒரே நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. அப்போ மொத்தமாக நீங்கள் பாருங்கள், 130 டீட்டெயில்ஸ், 130 டீட்டெயில். அப்போது இந்த 130 டீட்டெயில் நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் போது ப்ராப்ளம் இருக்காது. அப்போ என்ன சார் செய்கிறது? இந்த டீட்டெயில் எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதுங்க. இதுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுங்க அல்லது டைப் பண்ணி வைங்க. இதெல்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒரு கடினம் இல்லாமல், ஒரு தவறு இல்லாமல் கண்டிப்பாக உங்களால் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண முடியும். பட் நம்ம மொபைலில் பண்ணக்கூடாது. அடுத்தது நீங்கள் எங்கே போகணும்?
அது ஒன்றும் நீங்கள் லேப்டாப் இருக்குது, தரவாக இருக்கீங்கன்னா பண்ணலாம், இல்லைன்னா நெட் சென்டரில் போய் பண்ணுங்கள். அங்கே கூட அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக பண்ணணும். நிறைய மாணவர்கள் பேசிக் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க, மெயில் ஐடியில் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க, மொபைல் நம்பரில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. கேண்டிடேட் நேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும். அப்போது தவறுதலாக ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு என்னோடய அப்ளிகேஷனில் ஜென்ரலாக என்னோடய நேம் கூட என்பி அனந்தமூர்த்தின்னு இருக்கேன். சம்டைம்ஸ் அனந்தமூர்த்தி என்பி அப்படின்னு போடுறோம். பட் 10th சர்டிஃபிகேட்டில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஃபில் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு டீட்டெயில் ஃபில் பண்ணும் போதும் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணில் விரலை விட்டு அப்படியே விளக்கண்ணை விட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்து ஃபில் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் தரவாக டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண வைக்கணும். அப்போ எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக லைக் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.